Hi guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to SK Tours and Info. என் பேர் சந்தோஷ்குமார். ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி பருவத மலையை போய் பார்க்கலாம். நான் இப்போ வந்து பருவத மலைக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கேன். இன்னொரு 1.5 கிலோமீட்டரில் நான் வந்து நடக்க போகிறோம். பாருங்கள், எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பருவத மலை. நம்ம அங்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே நம்ம நடந்து தான் போகணும். என்னோடய அவுட்ஃபிட்டையும் நான் அங்கே போயிட்டு சேஞ்ச் பண்ணிட்டு மலை ஏற போகிறேன். ஸ்பிரிச்சுவல் ஜர்னியாகவும் இருக்கணும், சேம் டைம் நல்ல trekking பிளேஸாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. So let's move guys. இதுதான் வந்து பருவத மலை என்ட்ரன்ஸு. நம்ம வந்து இங்கே உள்ளே என்ட்ரி ஆகிறப்ப நம்ம கம்பல்சரி ஆதார் கார்டு கம்பல்சரி எடுத்துகிட்டு வாங்க. உள்ளே போகிறப்ப தண்ணி பாட்டிலு எல்லாமே எடுத்துக்கோங்க. நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறோம். இங்கே வந்து சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு எந்த இதுவும் இல்லை. இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில், ராமர் கோயில் இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரி ஆகிட்டு பார்த்துட்டு போயிடுவோம். சொல்லுங்கள் ஜி.
சஞ்சய்.
சஞ்சய், செகண்ட் டைம் வரீங்க இல்லையா?
ஆமாம்,
உங்களுக்கு இங்கே எதுக்காக வரீங்க? ட்ரெக்கிங்காகவா இல்லை சாமி பார்க்கவா?
கடவுளை பார்க்க, கடவுள் நம்பிக்கை வச்சு வரேன்.
கடவுளை பார்க்க. ஓகே, ஸோ கரெக்டு தான்.
அவர் தானே எல்லாமே.
வாங்க நம்ம கூட சேர்ந்து போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே என்னென்னலாம் இருக்குது, என்ன இங்கே என்ன எதனால் நம்ம எல்லாரும் வரணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது ஒரு நம்ம சக்திக்கு மீறி ஒன்று இருக்கு, செயல் இருக்கும் தெரியுங்களா?
ஆமாம்,
அந்த ஒரு அஃபெக்ஷனை நம்ம எப்படி காண முடியும்னா, இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு போயிட்டு மேலே போயிட்டு அந்த சாமியை பார்க்கும்போது அந்த வலி, அந்த நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே அங்கே போனவொன்னு மறந்து போயிடும்.
ஓகே. காய்ஸ், அப்படியே நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து வந்திருக்கோம். நடந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் கல் மேலே கல் வச்சு அடுக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வேண்டிக்கிட்டு அவங்க வீடு கட்டணும், இல்லை இது ஏதாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கல் மேலே கல் வச்சு இங்கேயே கட்டடம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும்னு நம்புவோம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே போவோம். இன்னும் இங்கே வந்து காட்டு பன்னி இருக்குன்றாங்க, அதே மாதிரி குரங்கு அதிகமாக இருக்குன்றாங்க. பெட்டர் நீங்கள் வர்றப்ப ஸ்டிக்ஸ் ஏதாவது கையில் வச்சுக்கோங்க, குரங்கு ஏதாவது இருந்துச்சுன்னா பக்கத்தில் வராமல் இருக்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது வியூ, நல்லா பாருங்கள். நம்ம போகிற ரூட்டு ஃபுல்லாக வந்து இது வரைக்கும் வந்தது எல்லாமே இப்படியே தான் இருக்குது. இன்னும் போக போக எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ எனக்கு இப்போவே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. Let's move. இதுதான் வந்து ஓவர் வியூ. நம்ம இன்னும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா அடியோரத்தை டச் பண்ணிடலாம். ரோடு ஃபுல்லாக இப்படியே தான் இருக்குது. ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் மரம் செடி கொடி தான் இருக்குது. வனவிலங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ரோ முன்னாடி போயிட்டுருக்காரு. அவர் ஒரு நல்ல வேலை பண்ணிகிட்ருக்காரு. என்னென்னா மேலே ஏறிட்டு இறங்குறப்ப ஒரு பேக் எடுத்துகிட்டு வேஸ்ட் பேக்கு, பிளாஸ்டிக் ஏதாவது இருந்தால் ரிட்டன் வர்றப்ப எல்லாத்தையும் அங்கே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நானும் அவர் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண போகிறேன்.
சரி, ஓகே, நம்ம இன்னும் போவோம் எப்படி எல்லாம் இருக்குன்ட்டு. ரோடெல்லாம் இப்படி தான் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் without footwears we are going to climb the paruvatha mazhai. Guys, இது வரைக்கும் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் பக்கம் வந்திருக்கேன். ரோடெல்லாம் இப்படி தான் இருக்குது. இப்போ பயங்கரமாக மூச்சு வாங்குது. சேம் டைம் வந்து ஃபுல்லாக ஸ்வெட்டிங் ஆகிடுச்சு. இன்னும் மேலே போகிறப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரில. பெட்டர் மீ
உங்களுக்கு
வேணாம் வேண்டாம், குச்சியெல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்கிறார் அவரு. குச்சி எதாவது எடுத்துக்கிறீங்களான்னு கேட்குறாரு. இல்லை வேணாம்னு சொல்லியிருக்கேன். Let's move outs. அதே மாதிரி இங்கே பீகாக்ஸ் அதிகமாக இருக்குது, நல்லா கத்திட்டு இருக்குது. பார்ப்போம் மேலே எப்படி இருக்குன்ட்டு ஏறுறப்ப. இங்கேயே முடியல.
ஸ்டார்டிங் ஒருத்தர் வர
நம்ம ஃபஸ்ட்டு வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறப்போ ஆஞ்சநேயர் கோயில் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீரபத்ரர் கோயில் இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு இங்கே தான் வந்து 24 ஹவர்ஸும் அன்னதானம் கொடுக்குறாங்க. எப்போ வந்தாலும் நீங்கள் இங்கே சாப்பிட்டு போங்க. மேலே எதுவும் கிடையாது, தண்ணி கிடையாது, கடைங்க கிடையாது. அதனால் வந்து இங்கே கோயிலே வந்து சாப்பிட்டு நீங்கள் போவீங்களாம். கைஸ், நம்ம வீரபத்ரர் கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. தண்ணி கொஞ்சம் குடிச்சாச்சு. நம்ம ஃபாஸ்டிங்லேயே மலை ஏறுவோம். மலை ஏறிட்டு வந்துட்டு அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம போகிற வழியெல்லாம் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் பாருங்களேன். நம்ம கோயில் வந்து இப்போ கிராஸ் பண்ணி போகிறோம். ஃபுல்லாக இங்கே குரங்குங்கள்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கிணறு இருக்குது. இங்கேயும் இன்னொரு கோயில் இருக்குது. என்ன கோயில்ன்ட்டு பக்கத்தில் போனால் தான் தெரியும். ப்ரோ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கிறாரு, நம்மளால் நடக்க முடியல. இது என்ன கோயில் ப்ரோ?
இது அம்மன் கோயில்.
இங்கே இருக்கு அம்மன் கோயிலா?
ஆமாம், வனதுர்கை அம்மன்.
ஓகே, என்ன அம்மன்?
வனதுர்கை அம்மன்.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் இருக்குது. எல்லா அம்மனும் நமக்கு ஓம் சக்தி பராசக்தி தான். இங்கே சிவன் கோயில் இருக்குது பக்கத்துலேயே. ஓம் நம சிவாய.
நமோ நாராயண.
காய்ஸ், வனதுர்கம்மன் கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தாச்சு. தீபாராதனையும் நமக்கு உள்ளே கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கேட்டு எடுக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறமே நம்ம எடுத்திருக்கோம். நான் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பர்மிஷன் இல்லாமல் எந்த கோயில்லையும் சாமி மூலஸ்தானத்தில் ஃபோட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க. அதே மாதிரி நம்ம போகிற ரூட்டு பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. ப்ரோ முன்னாடி போயிட்டுருக்காரு. இப்போ கொஞ்சம் தூரத்துக்கு மண் ரோடு இருந்து திரும்ப வந்து ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். சாரி, ரோடும் முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சின்ன ரோடாக இருக்குது. நீங்களே பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இன்னும் படிக்கட்டாக தான் இருக்குது. நம்ம போகிற ரோட்டு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கட்டு இருக்குது. ஈஸியாக ஏறிடலாம்னு நினைக்கிறேன். போவோம். சாமி பக்கத்தில் குரங்கெல்லாம் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் பக்கத்தில் போய் காட்டுறேன். ஆல்ரெடி டிவோட்டிஸ் எல்லாம் உக்காந்துட்ருக்காங்க பாருங்கள். இது என்ன கோயில்?
மல்லிகார்ஜுனர்.
மல்லிகார்ஜுன கோயில். ஸோ பக்கத்தில் வந்து குரங்கு உட்காந்துட்ருக்கு இங்கே. கைஸ், இவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்ததில் இதுதான் முதல் படி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் மலை ஏறுறதுக்கு. கைஸ், படிக்கட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நம்ம ஏறுறதுக்கு. நல்லா தான் இருக்குது. எனக்கு மூச்சு வாங்குது லைட்டாக. பின்னாடி வர்றாங்க, ப்ளூடூத் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. They get an energy. Guys, இவ்வளோ நேரம் கேப் விட்டு கேப் விட்டு படி இருந்தது. இப்போ கண்டினியூஸாக படி இருக்க போது எனக்கு இதுவே நடக்க முடியல. Let's move on. Parvathamalai தெரியல எந்த அளவுக்கு நம்மளை இந்த பக்கம் இருக்குது பாருங்க. நல்லா அங்கே இருக்குது. நம்ம இன்னும் நடந்துகிட்ருக்கோம். நம்ம ஒரு கால்வாசி தூரம் வந்துட்டோம். நான் என்னோடய அவுட்ஃபிட்டும் சேஞ்ச் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம ஃபேட்டியாக இருக்கிறதுனால நம்மளால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்க முடியல, மெதுவாக நடக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே இவ்வளோ டவுனாக இருக்குது. ரொம்ப நாளாக எதுவும் எக்ஸசைஸ் எதுவும் இல்லாமல் சடனாக ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ எல்லோரும் டெய்லி வாக்கிங் போங்க. இந்த மாதிரி trekking லாம் போகணுன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாக்கிங்லாம் போய் ஸ்டாமினாவை கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா அங்கே பாருங்கள், என்னால் பேசவும் முடியல, அப்படியே மூச்சு வாங்குது, காதுலேயே ஹார்ட் பீட் கேட்குது எனக்கு. ஸோ trekking போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சமாவது ஃபிசிக்கலாக கரெக்டாக இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இன்னும் 2 கிலோமீட்டர் இதே மாதிரி தான் போகணுமா? தப்பாக சொல்லிட்டேன். கால்வாசி தூரம் வந்தாச்சு. ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் வேறு வெளியே. சேம் டைம் இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்குன்ட்டு. இங்கே மட்டும்தான் கால்வாசி தூரத்தில் இங்கே மட்டும்தான் கொஞ்சம் சமதளமாக இருக்குது. அதனால் உட்காந்துருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஏற ஆரம்பிக்கணும். இவ்வளோ இதாக இருக்குது. இப்போ ஏற போகிறோம். ஸ்ட்ரைட்டாக இருக்குது. மேலே எல்லாம் ஏறுறாங்க, எல்லாம் ஏறிட்டுருக்காங்க. நம்ம தான் ஏற முடியாமல் ஏறிட்டுருக்கேன் கஷ்டப்பட்டு. பொறுமையாக ஏறுவோம். கால்வாசி தூரம் தான் வந்திருக்கேன் சொன்னாங்க. முக்கால்வாசி தூரம் போகணுமாமா. டோட்டலாக வந்து படிக்கட்டு வந்து 1250 சம்திங் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு 900 படிக்கட்டு ஏறிட்டேன். அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக வந்து மலைப்பகுதி, பாதை கிடையாது. பாதை கிடையாதுன்னா ரூட்ஸ் கிடையாது. அதுக்கு பதிலாக ஏறி இறங்கி காட்டில் போகிற மாதிரி போகணுமா. So let's move on.
அப்பா 4 படி தான் ஏறுறேன், அதுக்குள்ளே எனக்கு முடியாமல் இருக்குது. இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. டோட்டலாக படிக்கட்டு முடிஞ்சு எல்லாம் ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. ஆஷ், நம்ம கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. கோயில் வந்திருக்கு, சின்ன சிவன் கோயில். அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. குரங்கு கிட்ட வேறு கொடுத்துட்டாங்க பாவம். சாரி, குரங்கு பிடுங்கிடுச்சு. ஸோ உங்கள் பேர் என்ன? கிரண்குமார், அப்புறமேட்டு நிதிஷ். 2 பேரும் நம்ம கூட இப்போ சப்போர்ட் பண்ணி நம்ம கூடவே சேர்த்து ஏறுறாங்க. ஹாய் சொல்லுங்கள்.
Hi. Hi.
Hi. Okay, எங்கேயாவது ஒரு சின்ன ஸ்பாட்டாக பாட்டு முதல்ல உட்காருவோம், முடியல. வாங்க, ஏறுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கமன் கைஸ், உங்களால் முடியும்.
நான் இந்த ஒரு ஸ்பைடர்மேன் மாதிரி
ஸ்பைடர்மேன் மாதிரி ஏறுறீங்களா? ப்ரோ இந்த வழியில் அப்படியே மேலே ஏறி வராமா ஸ்பைடர்மேன் மாதிரி. நிஜமாவே ஏறுறீங்களா? சீரியஸ்லி ப்ரோ? கைஸ், இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, ரொம்ப ஆபத்தான விஷயம்.
சும்மா ஜஸ்ட் பண்ண.
நான் அவருக்கும் அதே தான் சொல்கிறேன். ஓகே கைஸ், இது டோட்டலாக 90 டிகிரி இதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஏறுறாங்கன்ட்டு. நம்ம எப்படி ஏற போகிறோன்னு தெரில. நான் மேலே
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
ஏறு
இல்லை வீடியோ கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஏறு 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 ஏறு. ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் இது அப்படி இப்படி தான் இருக்குது கைஸ், பார்த்து தான் நடக்கணும். சேஃபாக ஏறிட முடியும்ல?
ஏறில
ஓகே
இதெல்லாம் பிடிச்சிங்க. ஓகேவா? ஏறலாமா?
ஓகே, ஏறுங்க ஏறுங்க. கைஸ் எல்லாம் ஏறுறாங்க. நான் மேலே ஏறிட்டு கனெக்ட் பண்ணுறேன். ஏறுங்க. ஓ my God, over 90 டிகிரியில் இருக்குது. நம்ம இப்போ ஏற போகிறோம். அஃப்கோர்ஸ் பிடிக்காமல் எங்கேயும் ஏற முடியாது. இந்த வியூவை பாருங்கள் கைஸ், see that view. உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. ஃபுல்லாக மேகம் தான் இருக்குது. ஓகே, நான் மேலே போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
கைஸ், மலையோட உச்சி வந்தாச்சு, டாப்புக்கு வந்தாச்சு. கோயில் உள்ளே போயிட்டு வந்துட்டேன். இந்த கோயிலில் இருக்க ஸ்பெஷல் என்னென்னா, நம்மளே நம்ம கையால் சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். அப்புறமேட்டு நான் நிற்கிற ஸ்பாட்டை பாருங்கள், 4500 அப்ராக்சிமேட்டாக 4500 ஃபீட் மேலே இருக்கோம் நம்ம லேண்ட் சர்ஃபேஸ்லேருந்து. மீன்ஸ் ஹைட்டு 4500 ஃபீட் ஹைட்டில் இருக்கோம் நம்ம. பாருங்கள், இந்த வியூவை பாருங்கள். மேலே வந்து சிவன் இப்படி தான் பார்ப்பார் போல். நம்மளும் அந்த வியூவை பார்க்குறோம். என்னென்னா குரங்குங்க தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இங்க பாருங்கள், சுற்றி சுற்றி குரங்கு தான் இருக்குது. கைஸ், எல்லா இடத்துலையும் trekking னு நினச்சிங்கன்னா இதையும் பருவதமலையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கு. trekking போகிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். கைஸ், பருவதமலையோட டாப் மோஸ்ட் ஹைட் இதுதான், நான் நிற்கிற இடம் தான். அங்கே பாருங்களேன், பின்னாடி வியூவை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பரான வியூ பாருங்களேன். நான் இதை பார்க்குறேன்றது உண்மையாகவே சூப்பராக இருக்குது கைஸ், சூப்பராக இருக்குது. What a view. நம்ம வந்த பாதை அது அங்கே உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நான் ஜூம் பண்ணி பார்க்குறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே ஒரு பாதை தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் நம்ம வந்த பாதை. ஓகே, எல்லாம் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க, எல்லாம் ஹாய் சொல்லுங்கள். ஹாய். பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. வந்தாச்சு வந்தாச்சு. நானும் இப்படி தான் சொல்லிகிட்டே வந்தேன். எங்கள் கூட வந்த பேட்செல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்காங்க. ஆமாம், குரங்கு கூடலாம் சண்டை போட்டிருக்காங்க. இவங்க தான் அந்த பேட்ச். எங்க? ஹாய் கைஸ், நம்ம ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, அவரை வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னார். நம்ம வீடியோவே எடுக்கிறோம். அவர் ஷாருக் கான் போஸ்டெல்லாம் கொடுக்குறாரு, கொடுங்க.
ஷாருக் கான் போஸ். சரி, ஓகே.
அது இன்னும் நல்லா அப்படியே விரிங்க. அப்படி உங்களுக்கு தான் இந்த வீடியோ.
எனக்கு
கைஸ், இங்கே பாருங்க, கூடவே வராங்க. மேலே ஏறுறப்பையும் வராங்க, கீழே இறங்குறப்பையும் வராங்க. நம்மக்கிட்ட எதுவும் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளை என்கவுண்டர் பண்ணால் விட மாட்டாங்க போல். ஸோ நம்ம கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நான் ஏறுறது தான் கஷ்டம்னு நினச்சேன், ஆனால் இறங்குறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கைஸ், இங்கே trekking வர்றவங்க கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் அட்லீஸ்ட் மினிமமாக ஒரு 3 லிட்டர் வாட்டர் பாட்டிலாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா மேலே ஒரே இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி கிடைக்குது. அதுவும் வந்து ஒரு சொம்பு அந்த மாதிரி தான் கிடைக்குது. நடுவில் வேறு எங்கேயுமே தண்ணி கிடையாது.
மேலே வந்து கருவறையில் மட்டும்தான்.
ஆமாம், கருவறையில் மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் அவங்க இல்லைன்னா நமக்கு தண்ணி அதுவும் கிடையாது. அதனால் வந்து மினிமமாக 3 லிட்டர்ஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. வர்றப்ப நடக்கிறப்ப அதிகமாகவும் தண்ணி குடிக்காதீங்க, சிப் சிப்பாக தண்ணி குடிங்க. சேம் டைம் வந்து குளுக்கோஸ் இருந்தால் குளுக்கோஸ் வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. குரங்கு கிட்ட இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. மெயினாக ஒரு ஸ்டிக் வச்சுக்கோங்க கையில்.